இப்போ திமுகவோ அதிமுகவோ பிஜேபி பார்த்து கேலி செய்யலாம். என்னென்ன சின்ன கட்சிகள்லாம் சேர்த்துக்கிறீங்க, இதுல என்ன இருக்கு, இந்த கட்சிகளுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு. ஆனா டிஎம்கே ஆட்சி என்ன ரொம்ப ரொம்ப பெரிய ஆட்சி, நல்ல ஆட்சி கொடுத்து மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களா? இல்ல. ஊழல் குற்றச்சாட்டுகள், எங்க பார்த்தாலும் இந்த லா அண்ட் ஆர்டர் சரியில்லை, எங்க பார்த்தாலும் வசூல் தான் நடக்குது. இப்ப ஜாஃபர் சாதிக் மாதிரி இது நபர்கள்லாம் எப்படி டிஎம்கேல இப்படி வளர்றாங்க, கட்சி பெரிய பதவிக்கெல்லாம் வர்றாங்க, அவங்களுக்கு எப்படி வருது? அண்ட் அவங்க கட்சிக்கு ஏன் அவங்கள்ட்டேருந்து ஏன் கட்சி பணம் வாங்குறாங்க, தலைவர்களும் ஏன் அவர்களிடம் வாங்குறாங்க? நம்ம பிஜேபி தலைவர் அண்ணாமலையினால் தான் இன்று பிஜேபி பாருங்க ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ஸ் மாதிரி தெரியுது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எதிர்கட்சி என்றால் பிஜேபி, எதிர்கட்சி தலைவர் என்றால் மக்கள் மத்தியில் முன் வருவது அண்ணாமலை தான். அவர் முதல் முறையாக என்டிஏ தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த சம்பவத்தில் அவர் பேசும்போது குறிப்பிட்டதாக கேப்டன் விஜயகாந்தி பற்றியும் நம்ம பிரேமலதாவை பத்தி அவர் சொன்னாங்க. பிரதமர் மோடி இது பண்ணாங்க. தமிழ்நாடு புதுச்சேரி சேர்த்து 40 தொகுதிகளில் பிஜேபி எவ்வளவு இடத்தில் போட்டியிடும், எவ்வளவு இடம் இவர்களுக்கு கொடுக்க வேண்டும், கொடுக்க முடியும், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் நடக்குது. பாமக முடிவு செய்வது என்ன என்றால் அதிமுகவுடன் இருப்பதா பாஜகவுடன் இருப்பதா. அவர்கள் எதிர்காலத்தை யோசித்தார் என்றால் அவர்கள் பிஜேபியுடன் தான் போவார்கள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
பாஜகவில் தொடர்ந்து மற்ற கட்சிகள் இணைந்து இந்த கூட்டணிக்கு வருவதை நம்ம பார்க்க முடிகிறது. சரத்குமார் அவர்கள் அவருடைய கட்சியோடு இணைந்திருக்கிறார் இந்த தேர்தலுக்காக. பின்பு டிடிவி தினகரன் அவர்களும் அமமுக கட்சியும் இணைந்திருக்கிறது. பாரிவேந்தர் ஐஜேகே கட்சியும் இணைந்திருக்கிறது. ஜான் பாண்டியன் அவர்களும் இந்த கூட்டணியில் இணைந்திருக்கிறார். ஆகவே தமிழகத்தில் மிகப்பெரிய பலம் பொருந்திய ஒரு கட்சியாக உருவெடுத்து வருகிறதா பாஜக? நீங்க எப்படி பாக்குறீங்க?
கட்டாயங்க. இன்று தேதிக்கு இவர்கள்லாம் சின்ன கட்சிகள், இவர்களுக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது மக்கள் மத்தியில், அப்படியெல்லாம் எதிர்கட்சிகள் இது பண்ணலாம். அதாவது இப்போ திமுகவோ அதிமுகவோ இதை ஒரு இவர்களை பிஜேபி பார்த்து கேலி செய்யலாம். என்னென்ன சின்ன கட்சிகள்லாம் சேர்த்துக்கிறீங்க, இதுல என்ன இருக்கு, இந்த கட்சிகளுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு. ஆனா சிறுதுள்ளி பெருவெள்ளம். இந்த சின்ன சின்ன கட்சிகள் பாருங்க, இன்று தமிழ்நாடு எதிர்காலத்தை பார்க்கிறார். தமிழ்நாடோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கிறது, நிலைமை எப்படி இருக்கிறது. சரி, இன்னைக்கு டிஎம்கே ஆட்சியில் இருக்கிறது. ஆனா டிஎம்கே ஆட்சி என்ன ரொம்ப ரொம்ப பெரிய ஆட்சி, நல்ல ஆட்சி கொடுத்து மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களா? இல்லை. ஊழல் குற்றச்சாட்டுகள், எங்க பார்த்தாலும் இந்த லா அண்ட் ஆர்டர் சரியில்லை, எங்க பார்த்தாலும் வசூல் தான் நடக்குது. அது இப்போ போதைப் பொருளை வச்சுட்டு கூட பெரிய கேஸ் எல்லாம் வருது. அதுல போதைப் பொருள் மேட்டர்ல பாருங்க, பெரு தலைவர் பெயர்கள்லாம் அடிபடுது. இப்போ ஜாஃபர் சாதிக் மாதிரி இது நபர்கள்லாம் எப்படி டிஎம்கேல இப்படி வளர்றாங்க, கட்சி பெரிய பதவிக்கெல்லாம் வர்றாங்க, அவங்களுக்கு எப்படி வருது? அண்ட் அவங்க கட்சிக்கு ஏன் அவங்கள்ட்டேருந்து ஏன் கட்சி பணம் வாங்குறாங்க, தலைவர்களும் ஏன் அவர்களிடம் வாங்குறாங்க? இதெல்லாம் மக்கள் மத்தியில பாருங்க, டிஎம்கே ஆட்சியை பத்தி என்ன கேட்டீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்கிறது. அதே நேரத்தில் நீங்கள் அடுத்த ஆல்டர்னேட்டிவ் என்ன? அதிமுக. அதிமுக ஆட்சியை பார்த்து விட்டார்கள். இப்ப அதிமுக ஆட்சியில பார்த்த பிறகு சரி, இப்போ பெரிய கட்சி மாதிரி தெரிகிறது. ஆனா நீங்க எலெக்ஷன்ல இப்ப பாத்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் இப்போ டிஎம்கே ஏடிஎம்கேக்கு ஆல்டர்னேட்டிவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி தெரிகிறது பாஜக தான். அதுல முன்னாடி தெரிகிற காரணம் அண்ணாமலை. நம்ம பிஜேபி தலைவர் அண்ணாமலையினால் தான் இன்று பிஜேபி பாருங்க ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ஸ் மாதிரி தெரிகிறது. இப்போ இனிமேல் பிஜேபி வளர்றதுக்கு யாருக்காவது ஸ்கோப் இருக்குது பார்த்தீங்கன்னா பிஜேபி தான் வளரும். மற்ற கட்சிகள்லாம் ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு வந்தாருச்சு. இப்போ அதிமுக இன்னும் எவ்வளோ பெரிய வளர்றதுக்கு இருக்கு. இங்க பாருங்க, ஆல்ரெடி அதிமுக உடைந்து பிழைந்து ஒன்றும் ஒரு ஆப்போசிஷன் மாதிரி செயல்படவே இல்லையே. நீங்க கடந்த 3 ஆண்டு காலம் சொல்லுங்கள், 21 பிறகு கட்சியில் உள்ள உள்பூசல் அதிகமாக இருந்தே ஒழிய எதிர்கட்சிகள் மாதிரி எதிர்கட்சி மாதிரி செயல்படுறதுக்கான ஒரு இதுவே நம்ம பார்க்கல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம அண்ணாமலையின் பத யாத்திரை ஒரு புது டைமென்ஷன் கொடுத்துருக்கு, புது பிக்சர். என்னன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் எதிர்கட்சி என்றால் பிஜேபி, எதிர்கட்சி தலைவர் என்றால் மக்கள் மத்தியில் முன் வருவது அண்ணாமலை தான். அதனால பாருங்க, போக போக இது நிறைய விஷயங்கள் மாறப்போகுது. இந்த லோக்சபா தேர்தலுக்கு பிறகு அடுத்த 2 ஆண்டு காலம் பல மாற்றங்கள் இருக்கும் தமிழ்நாடு அரசியல் பொறுத்த மட்டும்.
பாஜக கூட்டணிக்கு பாமக மற்றும் தேமுதிக இரண்டு கட்சிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வாய்ப்பு இருக்கிறது, கட்டாயம் வாய்ப்பு இருக்கிறது, பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. நாம் கேள்விப்படுவது என்னென்றால் பாமக தரப்பிலிருந்து ஒரு கோரிக்கை இருக்கிறது. அதாவது எங்கள் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸை அமைச்சரவையில், மோடி அமைச்சரவையில் இப்போதே சேர்த்துக் கொள்ளுங்கள், அதாவது இந்த எலெக்ஷனுக்கு முன்பாக எங்களை என்டிஏலையும் சேர்த்துக் கொள்ளுங்கள், மோடி அரசில் சேர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதற்கு இன்று பிஜேபியின் சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டி மீட்டிங் கூடுகிறது. தமிழ்நாடை கலந்து பல மாநிலங்களை அவர்கள் ஆலோசிப்பார்கள். அதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு கோரிக்கையை எப்படி ஏற்றுப்பது, என்ன செய்வது, அது ஒன்று. நீங்கள் தேமுதிக பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, பிரேமலதாவுக்கும் பிரதமர் மோடிக்கும் ஒரு நல்ல கான்டாக்ட் உண்டு. 2019 உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 2014 முதல் முறையாக நரேந்திர மோடி பாராளுமன்ற வட்டாரங்களுக்குள்ள போய் அங்கே ஒரு மீட்டிங் நடந்தது, என்டிஏவோட மீட்டிங். அவர் முதல் முறையாக என்டிஏ தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த சம்பவத்தில் அவர் பேசும்போது குறிப்பிட்டதாக கேப்டன் விஜயகாந்தி பற்றியும் நம்ம பிரேமலதாவை பற்றி அவர் சொன்னாங்க. பிரதமர் மோடி இது பண்ணாங்க, இவர்கள் நிறைய உழைத்தார்கள் என்டிஏ வெற்றிக்காக, என்டிஏவோட வெற்றிக்காக கேப்டன் விஜயகாந்தும் சரி நம்ம பிரேமலதாவும் சரி ரொம்ப இது பண்ணாங்க, அதனால்தான் நமக்கு தமிழ்நாட்டில் நல்லா இருந்தது, அதை சொன்னாங்க 2014. அதனால பார்த்தீங்கன்னா பிரதமருக்கு கட்டாயம் தேமுதிகவை சேர்த்துக்கணும்னு ஒரு இது இருக்கும். ஆனால் மேற்கொண்டு பார்ப்போம், பேச்சுவார்த்தைகளில் வரும் பொழுது இப்போ இருக்கிற ஒரு 40 தொகுதி, அதாவது தமிழ்நாடு புதுச்சேரி சேர்த்து 40 தொகுதிகளில் பிஜேபி எவ்வளவு இடத்தில் போட்டியிடும், எவ்வளவு இடம் இவர்களுக்கு கொடுக்க வேண்டும், கொடுக்க முடியும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் நடக்குது.
பட் நான் ஒன்று திருப்பி திருப்பி சொல்ல விரும்புகிறேன் விஜய், என்னன்னா இப்போ பிஜேபி தலைமையில் இருக்கிற கூட்டணி எவ்வளோ சீட்டு ஜெயிக்கிறதோ இல்லையோ, ஆனால் இந்த கூட்டணிக்கு தான் எதிர்காலம் இருக்குது. இப்போ டிஎம்கே கூட்டணியில் பாருங்க, போன தடவை என்ன சீட்டு கிடைச்சோ அதே சீட்டை கொடுத்து ஒரு விதத்தான கூட்டணியில ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துட்டாரு ஸ்டாலின். அதே காங்கிரஸ் என்ன எவ்வளோ போட்டிட்டார்களோ அதே இடம் கொடுத்து விட்டார்கள். விடுதலை சிறுத்தைகள் இதை போட்டி விட்டார்கள். அண்ட் பாமக பொறுத்த மட்டும் எப்போ விசி கேட்காங்க இடம் ஒதுக்கீடு ஆயிடுச்சோ டிஎம்கே கூட்டணியில், இனிமே அந்த இடத்துல இங்க பாமக போவதற்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை. ஸோ பாமக முடிவு செய்வது என்ன என்றால் அதிமுகவில் இருப்பதா பாஜகவில் இருப்பதா. அவர்கள் எதிர்காலத்தை யோசித்தார் என்றால் அவர்கள் பிஜேபியுடன் தான் போவார்கள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.